வணக்கம் மக்களே, இன்று ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய காலை பொழுதில் நாட்டில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகள், அது தொடர்பான பத்திரிகையில் வந்த செய்தி, அதற்கு பின்னாடி உள்ள வரலாற்று பின்புலங்கள், இதை தான் வந்து இந்த காணொலியில் நாம பார்க்க போகிறோம். முதல் செய்தி ஒரு பாசிட்டிவான செய்தி, தமிழ்நாட்டுக்கு பெருமை. வி நாராயணன் அவர் வந்து இஸ்ரோவோட தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் சொல்லி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ரீஹரிகோட்டா, பெங்களூர், இங்கெல்லாம் வந்து நிறைய சேட்டலைட்ஸ் இதெல்லாம் அனுப்புறதுல வந்து இஸ்ரோவோட பங்கு முக்கியமான ஒரு ரோல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு இப்போ வந்து சோம்நாத் என்பவர் இருக்கிறார், அவருடைய பதவிக்காலம் முடியுது. இந்த நேரத்தில் நேற்றுக்கு வந்து டெல்லியிலிருந்து வந்தக்கூடிய செய்திகள், இஸ்ரோவோட அடுத்த தலைவராக வி நாராயணன் அவர் வந்து நியமனம் செய்கிறாங்க. இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து குமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரம்ப கல்வியை தமிழ் வழி கல்வியில் ஒன்பதாவது வரைக்கும் படித்தவர். பின்னாடி ஐஐடி கோராக்பூரில் படித்து பிஇ பட்டதாரியான இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இஸ்ரோவில் சேர்கிறார். இவர் வந்து பல விஸ் விக்ரம் சாராபாய் போன்ற பல ஸ்பேஸு, திருவனந்தபுரத்தில் உள்ள இது பல இந்த மாதிரி இந்த விண்வெளி தொடர்பான நிறுவனங்கள்லாம் வந்து பணியாற்றிருக்கார். கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் வந்து இந்த விண்வெளித்துறையில் வந்து இவருக்கு வந்து அனுபவம் இருக்குது. சமீப காலமாக தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பொறியியல் பட்டதாரிகள் வந்து இந்த மாதிரி இஸ்ரோவோட உயர்ந்த பதவிக்கு வர்றது நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பெருமை தான். இதற்கு காரணம் ஐயா அப்துல் கலாம் அவருடைய ஆரம்பம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா சிவன் இருந்தார், அவர் அதே நாகர்கோவில் அந்த பகுதியை சேர்ந்தவர் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சந்திராயன் இதில் வந்து விழுப்புரத்தை சேர்ந்த வீரவேல், அவர் வந்து ஒரு ரயில்வே எம்ப்ளாயோட ஒரு பையன். ஸோ அந்த மாதிரி அதேமாதிரி வளர்மதி போன்ற நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் சமீப காலமாக இந்த விண்வெளித்துறையில் பங்களிப்பு செய்கிறது வந்து நமக்கு பெருமை. ஸோ we Narayanan அவர்களை வந்து பாராட்டுவோம், வாழ்த்துவோம். அதுக்கடுத்த செய்தி பார்த்திங்கன்னா திருப்பதியில் வந்து கூட்ட நெரிசலில் ஆறு பேர் மரணம் அப்படிங்கிற செய்தி ஒரு துக்கமான செய்தியாக தான் இருக்குது. அதாவது வைகுண்ட ஏகாதசி நாளைக்கு வரதுனால இந்த இலவச தரிசனத்தை வந்து ஃப்ரீ டிக்கெட் கொடுக்குறதுல ஏற்பட்ட ஒரு தள்ளுமுள்ளு கூட்ட நெரிசல். அதனால் வந்து கிட்டத்தட்ட நேற்று வந்து இருபத்தஞ்சி பேர் வந்து அந்த கூட்ட நெரிசலில் மூச்சு தண்ணீர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து அரசு கீழே திருப்பதியில் உள்ள ஜிஹெச்சில் சேர்க்கையில் அதில் வந்து ஆறு பேர் இறந்துட்டதாக சொல்கிறாங்க. அதில் மூணு பேர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வைகுண்ட ஏகாதசிக்காக வந்து நேற்று காலையிலேருந்து திருப்பதியிலேருந்து கூட்டம் அலமோதி இருக்குது. அப்போ அந்த சிறப்பு கவுண்டர்கள் தொண்ணூறு கவுண்டர் வந்து அட் டைம் திறக்கையில் மக்கள் கூட்டம் வந்து பக்தர்கள் கூட்டம் முந்தி அடிச்சுட்டு போகையில் அந்த சிறப்பு கவுண்டர் வந்து இலவசம் ப்ளஸ் அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு போகக்கூடிய அந்த பாதை அதுக்காக வந்து கொடுத்துருக்காங்களா. ஸோ அதனால் வந்து நேற்றுக்கு வந்து அந்த பயங்கரமான கூட்டம் நெரிசல் ஏற்பட்டு அதில் வந்து ஆறு பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தியும் வந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல். அதாவது பார்த்திங்கன்னா நாடு முழுவதும் எப்போ பார்த்தாலும் இந்தியா போன்ற மிகப்பெரிய நாடுகள் வந்து தேர்தல் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதுக்கு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி ஆரம்பத்தில் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அரசியல் காரணங்களுக்காக ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை பயன்படுத்தி பல மாநிலங்களில் வந்து மாநில சட்டமன்றத்தை கலைக்கிறது. அதே மாதிரி இந்தியாவிலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எமர்ஜென்சி, ஸோ இந்திரா காந்தி அவங்க காங்கிரஸ் பீரியடில் வந்து நிறையா இந்த மாதிரி ஆட்சி கலைப்பு, லோக்சபாவை கலைச்சதுனால வந்து பால் அந்த ரெண்டு கோ இன்சிடென்ட்ஸாக, அதாவது சின்குரனைட்ஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அந்த நடக்கிறது வந்து தள்ளி போடப்பட்டு லோக்சபாவுக்கு தனியாக ராஜ்யசபாவுக்கும் நடந்துருந்துச்சு. இப்போ இதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு தேர்தல் ஒரே நேரத்தில் ந நடந்துருச்சுன்னா அதுக்கடுத்து அஞ்சு வருஷத்துக்கு எந்த விதமான இது இல்லாமல் நாட்டினுடைய நிர்வாகம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து அசம்பிளி இப்போ தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி முடிச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து இப்போ அசம்பிளி எலெக்ஷன் நடக்குது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு, இந்த மாதிரி தொடர்ந்து தேர்தல் நடந்துக்கிட்டே இருக்குது. இதனால வந்து பொருள் செலவு, அந்த நிர்வாகம் இதெல்லாம் வந்து பாதிக்கப்படுது. பெரிய நாடுகள், வளர்ந்த நாடுகள்லாம் வந்து இந்த மாதிரி தேர்தல் நடக்கிறது இல்லை. இதனால் பொருளாதார செலவுமே வந்து அதிகமாகுது அப்படிங்கிற கருத்தில் கொண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கடந்த பார்லிமெண்ட் கூட்டத்தில் வந்து சப்மிட் பண்ணாங்க. அதில் வந்து ஆர்டிகல் இது, அதாவது சட்ட விதியை நூற்றி இருபத்தொம்போது அமெண்ட்மெண்ட் திருத்தப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டுச்சு, அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அதில் வந்து மாற்று கருத்துக்கள் இருந்தனால அது வந்து ஜேபிசி, அதாவது பார்லிமெண்ட் கூட்டத்தொடர், ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கூட்டத்தொடருக்கு வந்து ரெஃபர் பண்ணுச்சு. இந்த ஜேபிசிங்கிறது என்ன அப்படின்னா, அதில் வந்து எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, கூட்டணி கட்சி, எல்லா கட்சி எம்பிகளும் இருப்பாங்க. அவர் ஆர்பி சௌத்ரி அப்படிங்கிற ஒருத்தர் தலைமையில், சௌத்ரி பி சௌத்ரி அப்படிங்கிற ஒரு தலைமையில் வந்து அந்த கமிட்டி போட்டிருக்காங்க. அது வந்து என்ன செய்யும் அப்படின்னா விவாதம் பண்ணோம். இப்போ நேற்றுக்கு அதில் வந்து காங்கிரஸ் இதோட மூத்த தலைவர் பிரியங்கா காந்தி கூட அதில் கலந்துக்கிட்டு அவங்க வந்து அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இந்த ஜேபிசியோட அறிக்கையை வந்து அடுத்து இது வந்து பார்லிமெண்ட்டில் சமர்ப்பிக்கப்படும் சமர்ப்பிக்கப்படும். இதுதான் வந்து அந்த முக்கியமான செய்தி. ஒரே நாடு ஒரே தேர்தல். இது வந்து பல்வேறு கருத்துக்கள் நிலவியிருந்தாலும் பொருளாதார அடிப்படையில் செலவுகளை குறைக்கிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல திட்டம், நல்ல ஒரு முறை அப்படின்னு சொல்லியும் ஆளுங்கட்சிகள் சொல்கிறாங்க. போக போக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்றுக்கு நமது பாரத பிரதமர் வந்து ஆந்திராவுக்கு போயிருக்காரு. விசாகப்பட்டினத்தில் அவருக்கு வந்து ஒரு பேரணியை ஊர்வலம் நடத்தியிருக்காங்க. அது பிரதமர் பிரதமரோட அம்மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு மற்றும் துணை முதல்வர் பவன் கல்யாண்லாம் வந்திருக்காங்க. ரெண்டு லட்சம் கோடி நலத்திட்டங்களை அவங்க திறக்கிறதுக்கு அங்கே வந்திருக்காரு. குறிப்பாக வந்து பசுமை ஹைட்ரஜன் அப்படிங்கிற திட்டமும் அங்கே வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து சிறப்பாக பார்த்தீங்கன்னா பதினாறு எம்பிகளை கொண்டு மத்திய அரசுக்கு ஆதரவு தெரிவித்து தனக்கு தேவையான திட்டங்கள் எல்லாமே வாங்கிட்டார். இப்போ தான் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரயில்வேக்கு வந்து ஒரு ஐயாயிரம் கோடி ஆந்திராவில் ரயில்வே டெவலப் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி நல்ல சிறப்பாக சாதுரியமாக செயல்பட்டு அவர் வந்து ஆந்திராவுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையுமே வாங்கியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு லட்சம் கோடி மத்திய அரசோட நேரடி ஃபண்டில் அங்கே வருது. இதே நாம் பார்த்தீங்கன்னா கல்விக்கு தேவையான அடிப்படை கூட நம்ம வந்து நம்ம வந்து பெற முடியலை, நாம் வந்து இயங்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே அரசியல் தான். அரசியல்னால பாதிக்கப்படுவது மக்களும் மக்களோட வளர்ச்சி தான். சந்திரபாபு நாயுடு வந்து சிறப்பாக செயல்படுகிறார். ஏற்கனவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் பீரியட்லேயும் அவர் வந்து கோஆர்டினேட்டர் அப்படி என்டிஏவோட கோ ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி இருந்து பல திட்டங்கள்லாம் வாங்கிட்டார். அதே மாதிரி தான் இப்போ அவர் வந்து சிறப்பாக செயல்படுகிறார். அவர்கிட்ட வெறும் பதினோ பதினாறு எம்பிகள் தான். அதே மாதிரி தான் பீகாரில் உத்தரப்பிரதேச பீகாரில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் வெறும் பன்னெண்டு எம்பிகளை வச்சுட்டு அவரும் வந்து அந்த மாநிலத்துக்கு தேவையான அனைத்து திட்டங்களையுமே பெறுகிறார். ஸோ நம்ம கொள்கை முக்கியமாக இல்லையாங்கிறது இது கிடையாது. ஆனால் நாம் எப்படி வளர்றோம், நமக்கு திட்டத்துக்கு தேவையான பணம் எப்படி வருது அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் நாம் வந்து பிரதமர் மு சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நிதிஷ்குமார் அவர்களையும் பாராட்டியே தான் ஆகணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த உலக பன்னாட்டு செய்திகள் ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னா கிரீன்லாந்து இஷ்யூ இப்போ ரெண்டு நாள் ஓடிக்கிருக்கு. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்.
அமெரிக்காவோட நலனுக்காகவும் அமெரிக்காவோட பாதுகாப்புக்காகவும் கிரீன்லாண்டு, அமெரிக்கா பக்கத்தில் ஆர்டிக் அண்டார்டிக் இடையில உள்ள அந்த கிரீன்லாண்டுங்கிற ஒரு உலகத்திலே மிகப்பெரிய ஐலாண்டு தீவு எது அப்படின்னா அந்த கிரீன்லாண்டு தான். அதில் பனி பிரதேசங்கள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் தான் அங்கே அந்த மக்கள் வாழ்கிறாங்க. இப்போ அது வந்து டென்மார்க்கோட கண்ட்ரோலில் இருக்குது அந்த கிரீன்லாந்து அப்படிங்கிற அந்த பகுதி. இதை வந்து அமெரிக்காவோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து பேட்டி கொடுத்திருந்தார். இது தொடர்பாக அவர் வந்து ஒரு பத்திரிகை பேட்டியில் நாங்கள் வந்து அந்த மாதிரி அபகரித்து இராணுவ நடவடிக்கை மூலம் கிரீன்லாந்தை அபகரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவருடைய நோக்கம் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து கனடா வந்து அதுவும் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக வந்து அமெரிக்காவோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்போ இவர் வந்து என்ன பிளான் பண்ணுறாருன்னா, ஜனவரி இருபதாம் தேதி பதவி ஏற்றதுக்கப்புறம் இராணுவ நடவடிக்கை மூலம் அமெரிக்கா வந்து கிரீன்லாந்தை இணைக்கிற மாதிரி ஒரு செய்திகள் அடிபடுது. இதுக்கு வந்து யூரோப்பியன் யூனியன்லேருந்து பல எதிர்ப்புகள்லாம் வருது. குறிப்பாக பிரான்ஸ்லாம் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கிரீன்லாண்டு வந்து இப்போ யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து டென்மார்க்கோட கண்ட்ரோலில் இருக்குது. அது வந்து இப்போ டொமினியன் ஸ்டேட்டஸ் என்று அழைக்கக்கூடிய தன்னாட்சி அதிகாரத்தை கொண்டு தனியாக இயங்குது. அங்கே அமெரிக்காவோட டெ கிரீன் கிரீன்லாண்டில் ஏற்கனவே அமெரிக்காவோட அந்த இராணுவ அமைப்பும் அங்கே இருக்குது. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் வந்து ஆட்சி பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பல இந்த கருத்துக்கள்லாம் சொல்கிறது பன்னாட்டு அரசியலில் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. கனடாவில் கனடாவும் இதுக்கு வந்து கனடா வந்து ஐம்பத்தொரு மாகாணமாக இணைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னப்பையும் அங்கே உள்ள அரசியல்வாதிகள்லாம் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. நாட்டில் என்ன இந்த மாதிரி அதாவது இராணுவ நடவடிக்கையின் மூலம் இதெல்லாம் வந்து கலோனியல் ரூல் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு சின்ன நாடுகளையுமே சரி வலிமை குன்றிய நாடுகளை வலிமை உள்ள நாடுகள்லாம் வந்து இந்த மாதிரி இராணுவ நடவடிக்கை இணைக்கக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து பல பேருடைய கோரிக்கையாக இருக்குது. இது போக போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் சென்னையை பொறுத்த மட்டும் ஒரு சின்ன செய்தி என்ன அப்படின்னா, அதாவது காவல்துறை வந்து அரசின் ஏஜென்சியா அல்லது அரசியல்வாதிகளின் ஏஜென்சியா அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கேள்வியை கேட்டிருக்கு. ஏன் அப்படின்னா நீதிபதி வேல்முருகன் அவர்கள் முன்னாடி சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் வந்திருக்கு. புதிய தமிழ் தமிழகம் பி டி கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் கடந்த நவம்பர் மாதம் ஒரு பேரணி நடத்துறதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. அது என்ன பேரணின்னா, அவங்க வந்து அந்த மாஞ்சோலை தோட்டம் தொடர்பாகவும் பல கோரிக்கைகள் இடஒதுக்கீடு தொடர்பாக ஒரு ஆறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இதிலிருந்து அதாவது ராஜரத்தினம் எலு எக்மோர் எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்துலேருந்து கிண்டி கவர்னர் மாளிகை வரை நடந்து போகிறதுக்கு பேரணி நடத்துறதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. முதல்ல அனுமதி மறுக்கப்பட்டு வேற ரூட்லாம் கேட்டு கொடுத்துருக்காங்க. காவல்துறை வந்து பெட்டிஷன் கொடுத்தப்ப அனுமதி கொடுத்துட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பேரணி துவங்குது அப்படின்னா இன்றைக்கி நைட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா புதிய தமிழ் அலுவலகம் வாசலில் வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு. இதை எதிர்த்து புதிய தமிழகம் சார்பாக அவர் ஐயா கிருஷ்ணசாமியே வந்து என்ன செஞ்சிருக்காரு, ஹைகோர்ட்டில் அவரே போய் வாதாடி இருக்காரு. நாங்கள் வந்து கடைசி நேரத்தில் இந்த மாதிரி கேன்சல் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து பொருள் செலவு, ஊர்லேருந்து நாங்கள் வந்து நிறைய பேர்த்த கூட்டிகிட்டு வரோம், அதனால் எங்களுக்கு வந்து பொருள் செலவு, அதே மாதிரி எங்களுக்கு மன ரீதியாகவும் பாதிக்கப்படுறோம், இது வந்து அனுமதி கொடுத்துட்டு ஏன் வந்து அவங்க மறுக்கிறாங்க காவல்துறை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு வந்து நேற்று வேல்முருகன் நீதிபதி அவர்கள் முன்னாடி வந்துச்சு. நீதிபதி வந்து கடுமையாக வந்து காவல்துறையை சாடியிருந்தார். நீங்கள் ஏன் இப்படி வந்து ஒரு பார பாரபட்சமாக செயல்படுறீங்க, நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஏஜென்சி கிடையாது, கவர்மெண்ட் ஏஜென்சின்னு சொல்லிட்டு இந்த பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு வந்து அந்த செலவுக்கு வந்து ஒரு கோடி ரூபா நீங்கள் வந்து சம்பளம் தன்மா தமிழ்நாடு அரசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி இருபத்தாறாம் தேதி ஏதோ சம்திங் தேதியை போட்டு இந்த தேதிக்குள்ளே ஏன் நீங்கள் வந்து புதிய தமிழகம் நடத்த அந்த பேரணிக்கு வந்து கடைசி நேரத்தில் அனுமதி மறுத்தீங்க அப்படின்னு பதில் சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து முக்கியமான பத்திரிகைலாம் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா சமீப காலமாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு கூட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி, ஈவன் கம்யூனிஸ்ட் கட்சியே கூட அவங்க வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் விழுப்புரத்தில் வந்து பேரணி நடத்துறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இந்த செய்தி முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பொங்கல் பண்டிகை வந்தாலே வந்து பொங்கல் தீபாவளி வந்தாலே இந்த ஆம்னி பஸ் கொள்ளைகள் வந்து ஆரம்பிச்சிடும். இது வந்து அமைச்சர்கள் வந்து பலமுறை சொன்னாலும் சரி, நாங்கள் வந்து ஆம்னி கட்டணம் அதிகம் உயர்த்தினால் தண்டனை, கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் எந்த நடவடிக்கை எடுக்கிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபீஷியல் சைட்லேயே போட்டிருக்காங்க, சென்னை எழு எழும்பூர்லேருந்து திருநெல்வேலிக்கு நாலாயிரரூவா டிக்கெட்டாக, அதே சமயத்தில் கோயம்புத்தூருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட். அந்த மாதிரி ஒரு கொள்ளையோ கொள்ளை சாதாரணமாக எண்ணூறுரூவா ஆயிரரூவா உள்ள டிக்கெட்டு மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிகரிக்கப்படுது. இது காரணம் வந்து என்னென்னா போதிய பேருந்துகள் இயக்கப்படாது, அதே மாதிரி போதிய தொடர்வண்டிகள் ரயில் சேவை இல்லாததான் வந்து ஒரு முக்கியமான காரணம். இது வந்து ஆம்னி பேருந்துகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு கொள்ளையடிக்கிறாங்க. இதை வந்து நம்மளால் தடுக்க முடியல அப்படின்னு சொல்லி பயணிகள்லாம் வந்து மக்கள் பொதுமக்கள்லாம் வந்து கடும் அதிருப்தியில் இருக்காங்க. இது நாளையிலேருந்தே வந்து இப்போ பொங்கலுக்காக வந்து அவங்கவுங்க சென்னையில் உள்ள இதில் ஆறு பேர்த்தில் ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் சேர்ந்தவர் தான் இருப்பாங்க. அப்போ எல்லாருமே வந்து பொங்கல் கொண்டாடுறதுக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் போன்ற தென் மாவட்டத்துக்கு போகிறதுக்கு வந்து போதிய போக்குவரத்து அரசாங்கம் தான் ஏற்படுத்தி தரணும். இது வந்து நாலாயிரரூபா வந்து இது அஃபீஷியல் சைட்லேயே அவங்க வந்து அந்த போட்டிருக்காங்க. ஆனால் வந்து அரசாங்கம் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதான் வந்து எல்லாருடைய ஆதங்கமாகவும் இருக்குது. இது ஒவ்வொரு இதுலேயும் வந்து நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் இன்னொன்று வந்து பொதுமக்கள் வந்து ஆம்னி பஸ் தான் விரும்புகிறாங்க அப்படின்னா சென்னையிலேருந்து எப்படின்னா மற்ற அரசு பேருந்து அப்படின்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் போகணும், இங்கேருந்து அதுவே முப்பது கிலோமீட்டர், அது போகிறதுக்கே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். அதே சமயத்தில் ஆம்னி பேருந்துகள் வந்து கோ கோயம்பேடுல ஏறுறதுனால பொதுமக்கள் அதையும் விரும்புகிறாங்க. அப்போ இதுவும் வந்து ஒரு வகை காரணம். ஒன்று ஏற்கனவே அப்படி தான் இருந்துச்சு, எல்லா பேருந்துகளும் ஆம்னி பேருந்து முதற்கொண்டு கோயம்பேடுல தான் இருக்கணும் அப்படின்னா அவங்க கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து இப்போ ஆம்னி பேருந்துகள் மட்டும் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கோயம்பேடுல ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னால் இப்போ இது எந்த அளவுக்கு லாஜிக் யோசிச்சு பாருங்கள். அப்போ யாராவது மெனக்கெட்டு கூட போனால் கூட பரவாயில்ல, நாம வந்து ஒரு வயசானவங்க வந்து இங்கேருந்து கிளாம்பாக்கம் இறங்கி இன்னொரு பே பேருந்து மாறுறதுக்கு கூட ஆயிரரூபா கொடுத்தா கூட பரவாயில்ல, நம்ம கோயம்பேடுலேயே ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு வகையான ஆம்னி பேருந்தே சாருங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கமே திணிக்கக்கூடியதாக ஒன்று அப்படின்னு சொல்லி பல அரசியல் வல்லுநர்கள், பயணிகள் வந்து கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு இன்னொரு செய்தி அப்படின்னா டெல்லியோட உயர்நீதிமன்றத்தோட தமிழ்நாட்டு உயர்நீதி நீதிபதியாக தமிழ்நாட்டை சேர்ந்த ஹரிஷ் வைத்தியநாதன் அவர்கள் வந்து நீதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். இவர் வந்து ஐம்பத்தி ஒன்று பொள்ளாச்சியை சேர்ந்தவர் இவர் ஹரிஷ் வைத்தியநாதன். இவர் வந்து ஏற்கனவே மூத்த வழக்கறிஞர் சி வைத்தியநாதன் அவருடைய பகன் மகன் ஆவார். இவர் வந்து இதில் வந்து நீதித்துறையில் வந்து நிறைய அனுபவம் கொண்டவர். அயோத்தி வழக்கிலிருந்து கோத்ரா இன்சிடென்ட் போன்ற பல வழக்குகளை அவர் வந்து வழக்கறிஞராக வாதாடி இருக்கிறாரு. அதே மாதிரி இவர் வந்து பார்த்திங்கன்னா சோலிப் ஜராப்ஜி, வேணுகோபால் போன்ற சீனியர் வழக்கறிஞர்கள்ட்டையும் வந்து ஜூனியராக வழக்கறிஞராக பணியாற்றியிருக்காரு. இவர் வந்து நேத்திக்கு வந்து ஹரீஷ் அவர் வந்து ஹரீஷ் வைத்தியநாதன் அவர் வந்து டெல்லி உயர் நீதிமன்றத்தோட நீதிபதியாக பதவியேற்றிருக்காரு. இவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். இதுதான் இன்றைக்கு உள்ள முக்கியமான செய்திகள் உள்ள வரலாற்று பின்னணிகளை நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.